மனிதர்களை நீங்கள் புரிந்து கொண்டபடி செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். அப்படி எதிர்பார்க்கிற காரணத்தினால தான் உங்கள் நம்பிக்கையிலிருந்து அல்லது உங்களுடைய புரிதல், இந்த நம்பிக்கை கூட வேற, புரிதலிலிருந்து அவர்கள் வேறுபட்டு நிற்கிற போது அவர்கள் வில்லங்கமான மனிதர்களாக மாறுகிறார்கள். அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் நாம் என்ன பண்ணுறோம், எல்லா ரோலையும் ஸ்வாப் பண்ணுறோம். இப்பெல்லாம் பார்க்குறவனையெல்லாம் அண்ணேங்கிறது, பார்க்குறவனை முழுக்க அண்ணேங்கிறது. இப்போல்லாம் பாருங்களேன், முன்னமெல்லாம் கிடையாது. பொம்பளை பிள்ளைலாம் சும்மா ஏதாவது அப்படி இப்படி போக வேண்டியதானே, பார்க்குறவனே அண்ணே அண்ணே. ஏற்கனவே நைன்டிஸ்லாம் நெஞ்சில் குத்திட்டு சாவுறான், இதில் பார்க்குறவனே அண்ணா அவன் பட்டாருங்குது, வாங்க வந்த புக்கை வச்சுவிட்டு நல்லா இரு போறேன். மாமியார் அம்மாங்கிறது உலகத்திலே ஒன்னா நம்பர் பீலா இந்த மாமியார் அம்மாங்கிறது தான். அப்பா, மாமியார் என்பது ஒரு நுட்பமான உறவு. இங்கே சிக்கல் என்னன்னா, உறவுகளை கையாளுதலில் நமக்கு ஏற்கனவே ப்ரீ டிட்டர்மைண்ட் ஐடியாஸ் இருக்கிறதுனால அந்த உறவை கையாள முடியாதுன்னு நினைக்கிறோம். It is a more complicated relationship அப்படின்னு நமக்கு ஏற்கனவே புரிதலில் இருக்கு. அந்த புரிதலில் இருக்கிறப்ப இந்த காம்ப்ளிகேட்டட் ரிலேஷன்ஷிப்பை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாதுங்கிறதுக்காகவே ரோலை ஸ்வாப் பண்ணிட்டு போயிடுறோம். கிட்ட போய் அந்த மனுஷால் எப்படி அப்படின்னு பர்சனலாக அனலைஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. நாத்தனார் என்றாலே சிக்கலுக்குரியவள்ங்கிற டெம்ப்ளேட்லேருந்து அப்ரோச் பண்ணுறோம். ஏன் நாத்தனார் எப்படின்னு பார்த்தது கிடையாது, ஏன் மாமியார் எப்படின்னு பார்த்தது கிடையாது, எங்கள் வீட்டு அண்ணன் எப்படின்னு நான் பார்த்தது கிடையாது. அந்த டெம்ப்ளேட்டை வச்சு எல்லா பேருக்கும் டிக்கெட்றான். எட்டாம் நம்பர் ஷூ வாங்கி எல்லா காலையும் மாட்டு, இல்லைன்னா காலை வெட்டு, மாமியார் அம்மான்னு சோழியை முடிச்சு விட்டு. அது எப்படி மாமியார் அம்மா ஆக முடியும்? எனக்கு புரியவே இல்லையே. இந்த அப்பா ஃப்ரெண்ட் ஆகிற பீலா மாதிரி இது இன்னொரு பீலா. மாமியார் அம்மாவாக ஒரு நாளும் ஆக முடியாது. மாமியார் என்பது நுட்பமான ஒரு உறவு. ஒரு வீட்டை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வீட்டுடைய முதல் பெண்ணிடம் நம்பிக்கையை பெற்று உன்னை விட அல்லது உன்னை போல இந்த குடும்பத்தை சிறப்பாக என்னால் கையாள முடியும்னு ஒரு பெண் நிரூபிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த அம்மா சரண்டர் ஆயிர போகுது, அவ்வளவுதான். அது பெரிய சிக்கலாக இருக்குது. பத்தாவதுக்கு போகிறப்ப எல்லாம் சொல்லிடுவாங்க, எல்லா சீரியல்லையும் வேற செஞ்சிருவாங்க. அதை சொந்தக்காரங்க சொல்லி கொடுக்கறது போக டிவி சீரியல் உள்பட எல்லாத்துலையும் இது வேற வருது. அப்போ என்ன நினைக்கிறோம், நம்ம மாமியார் அப்படிதாங்கிற முடிவுக்கு போயிடுறோம். உடனே அம்மா வாக்கிறோம். இவங்க அம்மாம்பாங்க, இவங்க இது பண்ணையில சொல்லுவாங்களே, என் மாமியார் என் மாமியார் கிடையாது, எனக்கு அம்மா மாதிரி அவங்க, அது மா அது பொண்ணு மாதிரி கூட கிடையாது, என் பொண்ணே அதுதான். ஏன் அந்த பொண்ணுகிட்ட ஒரு நாள் உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் பேசுகிற மாதிரி ஒரு நாள் பேசுங்க, அப்போ தெரியும் மாமியாரா அம்மாவான். சுகர் இருக்கே, மாத்திரை கொடுக்குறீங்க ரைட்டா, அதையும் தின்னுபிட்டு அல்வாவையும் நைட் நைட்டு திங்கிறாங்க. நீங்கள் அன்பா சொன்னீங்க, அம்மா சாப்பிடாங்கம்மா, நான் உங்கள் பொண்ணு இல்லையா, சொன்னால் கேளுங்கம்மா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரெண்டு நாள் பார்க்குறீங்க, மூணு நாள் பார்க்குறீங்க, மறுநாள் பார்த்து மயக்கம் மட்டும் பொட்டேர்னு விழுந்துருது. தண்ணியை மூஞ்சில் தெளித்து எழுப்பி வச்சு, அறிவு இருக்கா அவனுக்கு, அவ்வளோ சொல்கிறல அல்வா வெடுத்துதுங்கிறிய முட்டாளாமா நீ அப்படின்னு உங்கள் மாமியாரை கேளுங்க பார்ப்போம். யாராவது கேளுங்க, நான் இன்னைக்கு விடைபெறுகிறேன். ஆனால் உங்கள் அம்மா கேட்டுருவீங்க, ஏமா அறிவு இருக்கா, அவ்வளோதான் படித்து படித்து சொன்னாலுமா சாப்பிடாத ஸ்வீட்டுன்னு, ஏமா இப்படி பண்ணுற அப்படின்னு உங்கள் அம்மா நீங்கள் கேட்ட முடியும், உங்கள் மாமியாரை கேட்ட முடியுமா? அப்போ மாமியார் பூதம் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வர அரை மயக்கத்தில் கழுத்து கை வந்துடும்.
ரைட்டு தானே? Because நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ரோலை ஹேண்டில் பண்ண மாட்டேங்கிறோம். அது ஒரு நுட்பமான உறவு, அற்புதமான உறவு. அத்தை உறவு எவ்வளவு அழகான உறவோ அதே அதுக்கு இணையான தானே மாமியார், உங்கள் அத்தை தானே. அப்போ இந்த வீட்டினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவது அல்லது அதற்கான ஆளுமையை பெறுவதற்கு ஒரு தகுதி இருக்கிறது. அந்த நுட்பத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. அதனால அப்பாக்கெல்லாம் ஃப்ரெண்ட் ஆகிறது. அப்பாக்களுக்கு பிள்ளைங்களை வளர்க்குறதுல பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, மொட்டை மாடியில் நிற்கல தோளில் கையை போட்டு அப்பா அவன் ஃப்ரெண்டு மாறுறா, அவன் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசினா அவன் உஷாராயிடுறான். கொய்யால இருந்தாலும் ஏதோ போட்டு வாங்குறான், டோய் கவனமாக இருக்கணும். திடீர்னு எப்படி ஒருத்தர் ஃப்ரெண்ட் ஆவான்? When you are trying to swap the role, it obviously take to mess. Work ஆகாது. ஏன்னா அப்பா என்பது நுட்பமான உறவு. பயமும் இருக்கணும், பாசமும் இருக்கணும், பக்கத்துலேயும் இருக்கணும், தூரத்துலேயும் இருக்கணும், அன்பாகவும் இருக்கணும், அனுசரிச்சும் போகணும். ஐயோ அப்பா வந்துருவார்னு பயமாக இருக்கணும், ஐயா அப்பா வந்துருவார்னு ஆசையாகவும் இருக்கணும். இது கஷ்டமாக இருக்குது. அதனால் வாங்க தம்பி ஃப்ரெண்ட் ஆயிரும், பூரா பேரும் ஃப்ரெண்ட் ஆக்கி விட்டுரு. இது கூட பரவாயில்ல, இப்போ எல்லாரும் ப்ரோன்றாங்க. இது இன்னும் சேஃபாக இருக்குது. இப்போ புருஷனையும் ப்ரோ, போகிற வரவனையும் ப்ரோ. அன்னைக்கு ஒரு ஒய்ஃபை ப்ரோ அப்படின்னு கூப்பிட்றாப்புல இவர், என்னன்னா பழகிருச்சு பிரதர் அப்படின்னு அவர் என்னையும் ப்ரோங்கிறார். ஏண்டா எவ்வளவு வார்த்தை இருக்குது. Because அந்த நுட்பத்தை நமக்கு கையாள தெரியல. அந்த உறவை ஏற்கனவே பொது புத்தியில் நமக்கு எப்படியெல்லாம் கோடிட்டு காட்டப்பட்டிருக்கோ அதை தாண்டி பக்கத்தில் போய் பார்க்க நமக்கு பயமாக இருக்கு. அந்த பயமே நம்முடைய அறிவையும் புரிதலையும் செயல்பட விடாமல் தடுத்து விடுகிறது.